குழம்பு குழம்பு.
அட கோலமாவுக்காரன் இந்த பக்கமாக தானே வந்தான், அதுக்குள்ளே எந்த அளவு போனான்? இந்த அத்தை கிழவி வேற கோலமாவு வாங்கணும், அவனை பிடி நிச்சு. நானும் அவனை பாஞ்சு பிடிச்சிடலான்னு நினச்சிக்கிட்டு வேக வேகமாக துரத்திக்கிட்டு வந்தேன். இந்த கோலமாவுக்காரன் அதுக்குள்ளே எந்த அளவு போனான்னு தெரியலையே. இப்போ கோலமாவுக்காரன் போயிட்டான்னாலும் அந்த கிழவி நம்பாத.
என்னடா பெரிய பொண்ணு, காலங்காத்தால இந்த தெருவுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எதுவும் சாணி கீணி பொறுக்க வந்தியா?
அட நீ வேற சும்மா இருளா, வயித்தெரிச்சல கலப்பாத. நான் ஒன்றும் சாணி எல்லாம் வரல.
அப்புறம் என்னத்துக்கெல்லாம் காலங்காத்தால இங்கே வந்து நின்னுகிட்டு இருக்க?
இப்போ இந்த தெருவழியே கோலமாவுக்காரன் ஒருத்தன் போனான் பேரு, அவனை தேடிக்கிட்டு தான் வந்தேன்.
அட அவன் கோலமாவா கொண்டு போறான். அவன் என்னமோ கோலமா கோலமான்னா அந்த கோலமா கோலமானா என்னவா இருக்கும் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கோலமாவு தானே அது? சொல்லி எதை உருப்படியா சொல்ல முடிண்டானா? காதுல தெளிவா உளமுண்டுங்கு. இவன் சொல்லி எது தெளிவா விழுந்தாதானே வீட்டுக்குள்ள இருக்கையே என்ன ஏதுன்னு தெளிவா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு வந்து வாங்க வருவாவே. அதுக்குள்ள இவன் இப்படி கோலமா கோலமான்ட்டு போனானா வேற என்ன நீ வாங்குவாவே?
அட நீ வேற, எனக்கு குழம்பு குழம்புன்னு கேட்டுச்சு. ஓ குழம்பு கிளம்பு ஏதோ கொண்டு வந்து விற்றுக்கிட்டு இருக்கான் போல இருக்குன்னு நினச்சேன். எங்கள் மாமியார் தான் வெளியே கோலமாவு போகுது வேறு வாங்கணும், அவனை பிடினிச்சு. அந்த அளவு ஓடி வந்து அவனை துரத்திக்கிட்டு அதுக்குள்ளே அவன் மின்னல் வேகத்தில் போயிட்டான் போல இருக்கு. இனிமே எந்த தெருவில் போய் அவனை தேடியது?
அவன் அப்பயே பக்கத்தூருக்கு பறந்திருப்பான். அவன் என்னை கிராஸ் பண்ணி போகும்போதாவது நீ ஒரு வார்த்தை கத்தி சொல்லியிருக்காண்டாமா, நான் அவனை நிப்பாட்டி வச்சிருப்பேன்ல.
சரி விடு, நீ எங்கே போய்கிட்டு இருக்க?
உப்புமா செய்யலான்னு பார்த்தேன், வீட்டுல கடுகு இல்லை. அதான் லட்சுமி அக்காட்ட போய் ரெண்டு கடுகு வாங்கலான்னு போயிட்டு இருக்கேன்.
கடுகு இல்லைன்னா பக்கத்தில் சாந்தி வீட்டில் வாங்க வேண்டியது தானே. நீ கடுகுக்கு லட்சுமி அக்கா வீடு வரைக்கும் போகணுமாக்கோ நீ?
அவகிட்ட தான் ரவையே வாங்கியிருக்கேன் உப்புமா செய்யறதுக்கு. வேற அவகிட்டே போய் தாளிக்கிறதுக்கு கடுகு இல்லைன்னு போய் கேட்டா நல்லாவா இருக்கும்?
என்னது உப்புமாக்குன்றதுக்கு ரவை இல்லைன்னு ரவையே கடன் வாங்கினியா?
ஆமா, தாளிக்கிறதுக்கு வேற வெங்காயமும் இல்லைன்னு அவகிட்ட தான் வெங்காயம் வாங்கிட்டு வர சொல்லி எங்க மாமியாரை அனுப்புனேன். அதனால வெங்காயம் வாங்கிட்டு வந்துச்சு. அப்புறம் நான் போய் கருவேப்பிலை இல்லைன்னு கருவேப்பிலை போய் வாங்கினேன். அப்புறம் ரெண்டு வத்தல் தான் வாங்கினேன். வேற எருமை போயிட்டு கடுகும் அவகிட்ட போய் வாங்கினா நல்லாவா இருக்கும்? அதனாலதான் சரி லட்சுமி அக்காட்ட போய் கடுகு வாங்கிட்டு வருவோன்னு வந்தேன்.
உப்பாவது உன் வீட்டில் இருக்கா இல்லை அதையும் கடன் தான் வாங்கணுமா?
சச்சா உப்பெல்லாம் இருக்கு, உப்பெல்லாம் நான் கடன் வாங்க மாட்டேன் பத்துக்க.
கொஞ்சம் உப்பு அதிகமாக சேர்த்துக்க, அப்போதான் இந்த சூடு சொரணெல்லாம் கொஞ்சம் வரும் உனக்கு.
சரி வா, நம்ம லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அந்த சடங்குக்கு எத்தனை மணிக்கு போனோம் என்னன்னு எல்லாம் கேட்டுட்டு விவரத்தை கேட்டுட்டு வருவோம்.
ஐயா ஆமாம், அந்த அக்கா வேற ஃபோன் பண்ணிச்சு எனக்கும். உனக்கு ஃபோன் பண்ணிச்சா?
ஆமா, எனக்கும் ஃபோன் பண்ணாவ, சடங்கு வச்சிருக்கேன் பிள்ளைக்கு வந்துருங்க எல்லாரும் சொல்லிட்டு.
ஆமாம் எனக்கும் ஃபோன் பண்ணிச்சு பார்த்துக்க. லட்சுமி அக்கா நம்பர் கொடுத்தாவலாம்.
ஆமா ஆமா, குடும்பத்தோட வந்துருங்கன்னு சொல்லிச்சு. அதனால எல்லாரும் போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வரணும்.
சரி வா, லட்சிட்ட போய் எத்தனை மணிக்கு போகலாம், இல்லை வண்டி கிண்டி அனுப்புறாவளா என்ன ஏதுன்னு உங்ககிட்ட சொன்னாவளான்னு விவரத்தை கேட்டுட்டு போவோம்.
ஆ.
என்னண்ணே இன்னைக்கு என்ன கோலமாவுல இறங்கிட்டியே? இன்னைக்கு எப்ப மீன் கொண்டு வர முடியல?
ஆமாம்மா, நேத்து ராத்திரி கொஞ்சம் நல்ல மழை இல்ல, அதனால ஒருத்தனா ராத்திரி மீன் பிடிக்கிறதுக்கு விலைக்கு போகலையா.
ஐயையே அப்படியா? நானும் நீங்க மீன் கொண்டு வருவீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, நானும் காலையில உங்களுக்கு ஃபோன் பண்ணனே, மழைக்குள்ள வந்திருக்க, இவனை போட்டுக்கு போனான்களா இல்லையா என்னன்னு தெரியலையே, சரி ஒரு வார்த்தை கேட்போன்னு. அவங்க விலைக்கு போகலன்ட்டானுவேன். அந்தல சரி இன்னைக்கு வியாபாரம் இல்லை, சரி கோலமாவு பிஸ்னஸ் யாவது ஆரம்பிப்போமேன்னு சொல்லிட்டு தான் அந்த முட்டையை தூக்கிட்டு கிளம்பிட்டேன் ரவுண்ட்ஸுக்கு.
ஐயா அப்படியா அண்ணே? மழை என்னதும் போகலையாம்மா வளைக்கு. சரி அப்ப ரெண்டு முருங்கைக்காய் முருங்கைக்காய் போட்டு குழம்பு வைக்க வேண்டியதுதான்.
ஆமா, எதையாவது போட்டு இன்னைக்கு கறியை வைங்க. நாளைக்கு எப்படியோ இன்னைக்கு வெறிச்சு வெயில் அடிக்குதுல்ல, எப்படியோ விலைக்கு போவானுவேன். நாளைக்கு மீன் வந்துச்சுன்னா கொண்டாரு.
ஆ சரிண்ணே.
சரிம்மா, உனக்கு காப்படி மாவு போதுமா? ஒரு ஒரு கிலோ வாங்கி போடு, நூறுரூவா தானே ஒரு கிலோ.
அட அண்ணே நீங்க வேற, எனக்கு காப்படி போதும். ஏற்கனவே மாவு போன தடவை உங்ககிட்ட வாங்கினதுதான் நிறைய இன்னும் கிடக்கு. இவ்வளோ மழையில நனைய வச்சுட்டாளுவே, நனைஞ்சதுனால கோலம் போட முடியாம இந்த பாருங்க வாசல் வெறிச்சோடி கிடக்கு. அதனாலதான் இப்போ உங்ககிட்ட நல்ல மாவா இருந்தா வாங்குவோமே நினைச்சுக்கிட்டு தான் வாங்கினேன்.
ஆமா ஆமா, நானும் இந்த மழை நேரத்துல இப்படி மழையில நனைஞ்சு போச்சுன்னா மாவு தேவைப்படும்ல, அதுக்கு தான் இன்னைக்கு கோல மாவு பிசினஸ்ல இறங்கிட்டேன்.
பரவாயில்ல அண்ணே, நீங்க எல்லா வேலையும் செய்றீங்க.
ஆமா, வேற கை காலு திறன் இருக்கும்போது தானே இப்படி ஓட முடியும். கை காலு நமக்கு திறன் இல்லாதப்போ நம்ம மூலையில தான் கிடக்கணும். அந்த நேரத்துல நமக்கு சோறு யார் போடுவா? நம்ம இப்பவே கொஞ்சம் சேர்த்து வச்சாதான் நாளைக்கு நமக்கு யாராவது கஞ்சி ஊத்துவாவே. அதான் கடைக்கு கேப்பெல்லாம் நான் வேலை செய்ய ஓடிட்டு இருக்கேன்.
ஆமா நீங்க சொல்றது சரிதானே.
மாவு எப்படி பட்டு போல இருக்குன்னு பாத்தியாவே சோனி?
ஆமா ஆமா பட்டு போலதான் இருக்கு. ஆனா இதெல்லாம் எப்படி போய் தயாரிக்காவே?
இது பாறை பே சோனி, பாறையை தான் உடச்சி எடுத்து தூள் போல ஆக்கி சளிச்சு இப்படி எடுப்பாவலாம்.
பாறை என்ன கருப்பா தானே இருக்கும், இது வெள்ளையா இருக்கு.
இது வெள்ளை பாறை, வெள்ளை கல், வெள்ளை கல் இப்படிதான் இருக்கும்.
எப்ப எனக்கு தெரியலன்னா சும்மா உருட்டாத என்ன?
நீ நம்புனா நம்பு, நம்பலன்னா எனக்கு என்ன வந்துச்சு போ. என்ன கலர் மாவுலாம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம்மா, கலர் மாவுலாம் இருக்கு, வேணுமா? அது பாக்கெட்டா வச்சிருக்கேன் பத்துக்க.
ஆமனே காட்டுங்கன்னு எங்களுக்கு பிடிச்ச கலரா எடுத்துக்கிட்டுறோம். எல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என்ன எடுத்து காட்டாதீங்க.
ஏம்மா பிள்ளைகளுக்கு கேக்குது இல்ல, எல்லாம் நனைஞ்சு போச்சு போல இருக்கு, அதான் கேக்குதுவா. ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கி கொடுங்க, யூஸ் பண்ணிக்கிடட்டும். எல்லா கலரும் இருக்கு, ரெண்டு ஒரு பன்னெண்டு செட்டு நல்லா அழகா இருக்கும். அவ்வளோ கலரும், நார்மல் கலரும் இருக்கு, சிக்கனா கலரும் இருக்கு. எடுத்து காட்டட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாண்ணே, அவ்வளோ சும்மா அப்படி கரைஞ்சிக்கிட்டு இருப்பாளுவே. அதெல்லாம் மார்கழி மாசம் கலர் கோலம் போட்டா போதும். இப்போதைக்கு இந்த வெள்ளை கோலத்தை இவ்வளோ ஒழுங்கா போட்டா போதும். இதுக்கே நீ போடு நான் போடுன்னு சண்டை போட்டுட்டு ஏழிப்பு போட்டுக்கிட்டு இருக்காளுவே ஒரு வேலை செய்யாம. இதுல இவ்வளவுக்கு கலர் மாவு தான் ஒரு கேடு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கண்ணே, நீங்க என்ன கொஞ்சம் மாவு போடுங்க. ஒரே ஒரு காப்படி மாவு தான் போட்டியே, அதுக்கப்புறமா காப்படி அங்க கொண்டு வச்சிட்டியே, கொஞ்சம் கூட கொஞ்சம் மாவு போடுங்க.
ஆ ஆ சரிம்மா.
சே, அம்மா காரியத்தை கெடுத்துட்டாளே, கலர் பார்க்கலான்னு பார்த்தேன்.
எப்பயும் உங்ககிட்ட தான் மாவு வாங்குறோம், மீன் வாங்குறோம், எல்லாம் வாங்குறோம். கூட கொஞ்சம் மாவு போடாண்டாமா நீங்க?
பேசிக்கிட்டே இருந்தேன்லாமா, அதுல போட்டுட்டே நினைச்சிட்டேன், மறந்துட்டேன் பத்துக்க. நீ எதுவும் கோச்சிக்கிடாத.
ஆ சரி, ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா தரணும். இந்தாங்க இப்ப இருபத்தஞ்சு ரூபா சேர்த்து இந்தாங்க ஐம்பது ரூபா இருக்கு.
ஆ சரிம்மா, அப்ப நான் வாரேன்.
ஆ சரி, நே போயிட்டாங்க.
குளமா குளமா.
எல்லாம் என்ன வாயை பார்த்துக்கிட்டு நிக்கிய? இந்தாங்க இந்த கோலமாவை கொண்டு போய் பத்திரமா வைங்க. இதையும் மழையில நனைச்சு விடாதீங்க சொல்லிட்டேன். அப்புறம் எல்லாம் கேட்டேன்னா வாங்கி தர மாட்டேன் அம்மா.
ஆமா, இப்ப மட்டும் வாங்கி தந்துட்டாளா?
ஆ ஏதாவது ஒரு ரெண்டு கலர் வாங்கியிருப்போம், அப்படியே கொஞ்சம் மாத்தி மாத்தி போட்டுக்கிடலான்னு. அதை கூட வாங்கி தர மாட்டேன்ட்டா. நீங்க கலர் கோலம்லாம் போட்டு ஒன்றும் கிளிக்காண்டா, வெள்ளை கோலத்தை ஒழுங்கா போட்டாலே போதும்.
லட்சு
ஆ வாங்களா, என்ன ரெண்டு பேரும் காலங்காத்தாலே வந்திருக்கியே? அது ஒண்ணும் இல்ல லட்சு, இந்த சடங்கு வீட்டுக்கு போனோம்னு சொன்னியல்ல, அதான் எப்ப போனா என்னன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தோம் ரெண்டு பேரும்.
லட்சு, கோலமாவும் கையுமா நிக்கிய? கோலமாவுக்காரங்க வந்தானோ?
ஆமத்தே, இப்பதான் குளமாவுகாரு போறாரு, நீங்க வாரிய.
ஐயோ போச்சு, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா அப்போ நானும் வாங்கியிருக்கலாம் போலயே.
என்னாச்சுலா திடீர்னு கோலமாவு கேக்கா? நீங்க கோலமே போட முடியே, கேட்ட ஸ்டிக்கரை வாங்கி கூட ஒட்டிடுவேன் பியே, உனக்கு கோலம் போட தெரியாதுன்னு.
அட நீங்கள் வேற லட்சு, நான் ஏன் கோலமாவுலாம் தேட போகிறேன்? எங்கள் மாமியார் தான் கோலமாவுக்காரன் போகிறேன் கோலமாவுக்காரனை நிப்பாட்டு நிச்சு, அவனை தேடி ஓடி வந்தேன். அதுக்குள்ளே அவன் பறந்துட்டான். அப்போ தான் அந்த உமா முதேவியை பார்த்தேன். இது உங்கள் வீட்டுக்கு கடுகு வாங்க வந்துச்சு. அந்த கேப்பில் தான் என்னையே சடங்கு வீட்டுக்கு போனோம் வான்னு சொல்லி என்னைய இங்கே கூட்டிகிட்டு வந்துருச்சு.
நம்மளை கேவலப்படுத்த வேற யாரும் தேவையில்ல, இவ ஒருத்தியே போதும்.
உண்மையை தானடா சொன்னேன்.
நல்லா சொன்னு கிழிச்சப்ப. ஆமா சடங்குக்கு போய் தான் ஆகணும். ஆறு மணிக்கு போல தண்ணி ஊத்தி ஆவன்னு சொன்னாவ. நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்புவோம். எக்க கார் எதுவும் அனுப்பலையோ? கார் அனுப்பியதை பத்தி அது எதுவும் சொல்லல பத்துக்க. நம்ம வேணா பெரிய பொண்ணு கார்ல போயிருவோம். அன்னைக்கு கார் அனுப்புறேன்னு சொன்னாவ, அதுக்கப்புறமா நேத்து கூப்பிடும்போது கார் எதுவும் அனுப்புறேன்னு சொல்லல பத்துக்க. அதனால நானா மனசுல நினைச்சுக்கிட்டேன், சரி பெரிய பொண்ணு கார்ல வேணா கூட்டு போறதுக்கு கேட்போம், அவ்வளோ ஒரே கார்ல அதுலயே போயிடலாம்ல அப்படின்னு நினைச்சேன்.
ஆ சரி லட்சு, போயிட்டு வேணா வருவோம். நான் கார் எடுத்துகிட்டு வரேன்.
யார் யாரெல்லாம் வாரா என்னன்னு பார்க்கணும். நம்ம இந்த என் வீட்டில் ரெண்டு பிள்ளைகளு, நானும் எங்க அக்கா, அக்கா மொவா, அதுக்கே கார் ஃபுல்லாயிருமே. ஏம்மா நானும் வரல, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க. எல்லாம் நீ வா, உன்னையதான் ரொம்ப தேடிச்சு அந்த பொம்பளை, நல்ல பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு நீ வரலங்க. அந்த பொம்பளை எல்லாம் நல்ல பொம்பளை தான், எனக்கு அந்த பிள்ளைல தான் பிடிக்காது. எல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, அந்த பிள்ளையில பிடிக்கலனாலும் அந்த பொம்பளைக்காண்டியாவது போயிட்டு வரணும்ல. போ, நானும் வர முடியேன்.
இப்ப சோனி அம்மா தான் இவ்வளோ சொல்றாள், போவோம் போயிட்டு வருவோம்.
ம் உனக்கு போகணும்னு அவசியம் இருந்தா நீ வேணா போ, நீ எதுக்கு போறேன்னு எனக்கு தெரியும். நீ வேணா போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா, நான்லாம் வரலப்பா.
கிறுக்கி எப்படி சொல்லிட்டு போறா பேரு.
என்ன இந்த பிள்ளை, இந்த பிள்ளைய ரொம்ப தேடிச்சு அந்த பொம்பளை, வேற இவளை கூட்டு போலன்னா என்ன நினைக்கும்? இல்ல சந்தியா, நீ எப்படி வாரியா இல்ல வராம நீ அவ கூட தான் இருக்க போறியா?
ஏம்மா நான் வருவேன், அவ வரலன்னு சொன்னான்னு நான்லாம் வீட்டில் இருக்க மாட்டேன்.
சரிந்தா, இந்த கோலமாவை கொண்டு போய் அங்க பத்திரமா வை, சாயங்காலம் அப்ப போவோம் எல்லாம்.
ஆ சரிம்மா. இந்த சோனி வர வர என்னைய ரொம்ப டேமேஜ் பண்ணுறா. இரு வாரேன் உனக்கு.
லட்சுமி அக்கா, இன்னும் உங்க அக்கா வீட்லயா இருக்காவ? கிளம்பிட்டாவளோன்னு பார்த்தேன்.
அதானே உங்கள் அத்தான் தான் விட முடிண்டாவுல உங்கள் அக்காவை எப்படி விட்டாவை இத்தனை நாள் இருக்கிறதுக்கு?
மொபைலுக்கு உடம்பு சரியில்லைன்னு சரி பார்த்து கவனமா பிள்ளைய கூட்டிட்டு வா சரியானதுன்னு சொல்லி விட்டுட்டாரு. அதனால இங்கதான் இருக்கா. இனிமே இன்னைக்கு இனிமே சடங்குலாம் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் அவளை அனுப்பணும்.
அவ வேற உங்கள் வேலை கூப்பிட்ட வீட்டுக்கு என்னையும் ஏன் கூப்பிட்டுட்டு அடக்கா, நீங்களே போயிட்டு வாங்க, நான் வரல வரலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் தான் அவளை வரல வேலையா வாங்கி இருக்கேன். ஆமா ஆமா, வீட்லயே கிடந்தாலும் வெறுப்பா தானே இருக்கு. அங்க போனா ஃபங்க்ஷன் சோறாவது சாப்பிடலாம். நான் ஒரு ரெண்டு குத்துமணி வாளி எல்லாம் வண்டியில எடுத்து போட்டு வாரேன். போயிட்டு நல்லா எல்லாம் கறிச்சோறு எல்லாம் வாங்கிட்டு வருவோம். கறிச்சோறு போடுவாங்களா சாம்பார் சோறு போடுவாங்களான்னு தெரியலையே. ஏதாவது சொல்லிச்சாக்கா வந்து சாருமதி?
ம், பழைய சோறு பொடி ஆகலாம்.
சரி பரவாயில்ல, பழைய சோறா இருந்தாலும் பணக்கார வீட்டு சாப்பாடு நல்லா தான் இருக்கும்.
அட அல்ப.
இல்ல போற இடத்துல பாத்திரம் சட்டின்னு எதையும் தூக்கிட்டு வந்துடாதடா. ஊருக்குள்ள என்னமோ தூக்கிட்டு அலைய மாதிரி அங்கேயும் போய் தூக்கிட்டு வரலான்னு பாத்தியோ? அக்கோ எப்படியும் பிரியாணி இல்ல கறிச்சோறு ஏதாவது தாங்க போடுவாவ. சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு அந்த வாளியில எடுத்துட்டு போறேன்னு சொன்னா என்ன சொல்ல போறாவ? நம்ம சாருமதி அக்கா நமக்கு தெரிஞ்சையே, எதுவும் சொல்லாண்டாவ. எல்லாம் கேவலப்படுத்தாதடா. ஆனா லட்சம் போங்க, நீங்க தான் இந்த தீட்டு வீடுன்னு சடங்கு வீடு சாவு வீட்டுல எல்லாம் சாப்பிட மாட்டீங்க. நாங்களாம் அதெல்லாம் பார்க்க மாட்டோம், எல்லா வீட்லயும் சாப்பிடுவேன். அதனால நான் எடுத்துட்டு வருவேன்ப்பா. என்னமோ போ, நான் எங்க சடங்கு வீட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட போறேன். சடங்கு வீட்டுல வந்து தலையை காட்டிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்குள்ள நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நேரா போய் கார்ல உட்காந்தோன்னா கிளம்பி வந்துட்டே இருக்க வேண்டியதுதான். சரி சரி இல்லச்சு கோவப்படாதீங்க, நான் எதையும் எடுத்துட்டு வரல. அவிய சாருமதி அக்கா ஒன்றும் நம்மள வெறுங்கையோட அனுப்ப மாட்டாவ. அவியலே பார்த்து பண்டம் பாத்திரத்துல எதையாவது எடுத்து வச்சு தந்து விடுவாவ. என்ன சொல்ற பெரிய பொண்ணு, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், தந்து விடுவா. வாயை பொளந்துக்கிட்டு அப்படியே இரு.